Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி. இடைக்கால வரவு செலவு திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம். மாவீரன் நினைவேந்தல் நிகழ்வை தடுத்து நிறுத்த முடியாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. உயர்தர பரீட்சார்த்திகளுக்கான முக்கிய அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு பிடியாணை, நீதிமன்றம் உத்தரவு. வடக்கு கிழக்கில் புயலுக்கான வாய்ப்பு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. மலையக தொடர்ந்த சேவைகள் பாதிப்பு, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அமைச்சர்களின் விடயதானங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அரசியலமைப்பின் 44ஆம் பிரிவின் முதலாம் உபசரத்தின்படி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுக்களின் எண்ணிக்கை, அதில் அமைச்சர்களுக்கான விடயதானங்கள், செயற்பாடுகள் மற்றும் திணைக்களங்கள், அரச நிறுவனங்கள் தொடர்பில் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 24 அமைச்சு பதவிகளுக்கான விடயதானங்கள், செயற்பாடுகள் மற்றும் நிறுவனங்கள் இந்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான 4 மாதங்களுக்கு இடைக்கால வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்காக நிதி மற்றும் திட்டமிடல் யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கொண்டுவரப்பட்ட யோசனைக்கு இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த இடைக்கால வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்திற்கான திகதி நேற்று மாலை நடைபெற்ற நாடாளுமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதுடன் அதற்கமைய டிசம்பர் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் அது நடைபெறவுள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான செலவு, கடன் சேவை மற்றும் கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான இடைக்கால வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாவீரர் நினைவேந்தல்கள் நிகழ்வுகளை தடுத்து நிறுத்த முடியாது. எனினும் விடுதலை புலிகள் அமைப்பின் இலச்சினை மற்றும் படங்களை பயன்படுத்தி மாவீரர் தின நிகழ்வை நடத்த இடமளிக்க முடியாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கல்கமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் வடக்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் தெற்காக இருந்தாலும் மலையகமாக இருந்தாலும் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்குரிய உரிமை உள்ளது. இதற்கு நாம் எந்த விதத்திலும் இடையூறு ஏற்படுத்தவில்லை. நினைவேந்தல் நிகழ்வை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். தடை செய்யப்பட்ட தமது பிள்ளைகளை, உறவுகளை அவர்களின் சொந்தங்கள் நினைவு கூறும் போது அவர்கள் பயங்கரவாதிகளை நினைவு கூறுகின்றனர் என காட்ட முற்படவும் கூடாது என்று அமைச்சர் இதன் போது சுட்டிக்காட்டினார். எனினும் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். அந்த அமைப்பின் லட்சினை படங்களை பயன்படுத்தி மாவீர தின நிகழ்வை நடத்த இடமளிக்க முடியாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மேலும் வலியுறுத்தினார். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை திருகோணமலைக்கு தென்கிழக்கே சுமார் 410 கிலோமீட்டர் தொலைவில் நேற்று இரவு முதல் நிலை கொண்டுள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நாட்டின் கிழக்கு கடற்கரையை நெருங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்கள் மறு அறிவித்தல் வரை தீவை சுற்றியுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் தொடர்ந்து மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பகுதிகளில் காற்று வடகிழக்கு திசையில் மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் அவ்வப்போது மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டை சுற்றியுள்ள கடல் பகுதிகள் சில சமயங்களில் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசமான காலநிலை காரணமாக உரிய பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல முடியாத காப்போத உயர்தர மாணவர்கள் அருகிலுள்ள பரீட்சை நிலையத்தில் பரீட்சைக்கு தோற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலையை அடுத்து ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்கள் அருகிலுள்ள பரீட்சை நிலையத்தில் பரீட்சைக்கு தோற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை பரீட்சார்த்திகள் அனர்த்த முகாமைத்துவ திணைக்களத்தின் அவசர தொடர்பு இலக்கமான 117க்கு தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரட்நாயக்கா உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஊடாக அர்ச்சுனாவிற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு இன்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பேஸ்லைன் வீதியில் 2021ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி அர்ச்சுனா இன்னும் ஒரு மகிழுந்துடன் மோதி விபத்து ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேகத்துக்குரிய ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதனால் அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பல முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக மாறி புயலுக்கு முந்தைய நிலையில் உள்ளதாகவும் அடுத்த கட்டமாக அது ஒரு புயலாக மாறும் எனவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் மற்றும் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் அனைத்து மாகாணங்களும் மிக மோசமான பாதிப்பை எதிர்கொள்ளும். இவற்றுடன் வடமத்திய மற்றும் தென்கிழக்கு பகுதிகளிலும் கனமழை மற்றும் மிக வேகமான காற்றுக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் புயலின் தாக்கம், மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய இன்னல், எடுக்க வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கை மற்றும் எந்த மாகாணங்கள் மீது அதிகளவு தாக்கம் ஏற்படும் என்பது பற்றியும் அவர் விரிவாக தெரிவித்துள்ளார். ஆகவே எச்சரிக்கையாக இருக்குமாறும் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். பதுளை பண்டாரவளை தொடருந்து பாதையில் ஏற்பட்ட தடங்கல் காரணமாக மலையகத்திற்கான தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பதுளைக்கு செல்லும் தொடருந்துகள் பண்டாரவளையில் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக பதுளை மாவட்டத்தில் பல வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நிலச்சரிவு, மண்மேடு சரிந்து விழுதல், மரங்கள் மற்றும் பாறைகள் சரிந்து விழுந்தமையினால் வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை பண்டாரவளை வீதி உடுவர கிரிமண்டலத்துக்கு அருகில், கப்புத்தலை பெரகல வீதி, பதுளை பசறை வீதி, மூன்றாம் கம்பம், பதுளை கந்தன ஊடாக ஸ்பிரிங் வேலி வீதி ஊடாக பதுளை பசறை வீதியின் ஏழாம் கம்பம், பிப்பில லுணுகல வீதியில் அரவாகம்புர ஆகிய வீதிகள் தடைப்பட்டுள்ளன. வீதிகள் தடைப்பட்டுள்ளதால் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு சாரதிகளை காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.